எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம trikonasana அல்லது triangle pose எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட இடுப்பு மற்றும் கால்களை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆசனா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போது பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்டில் உங்கள் கால்களுக்கு இடையில் 3 அல்லது 4 அடி இடைவெளி விட்டு நின்றுக்கோங்க. உங்களோட கைகளை உடம்புக்கு ரெண்டு சைடும் மேட்டுக்கு பேரலாக நீட்டிக்கோங்க. இந்த நிலையில் உங்கள் வலது காலை 90 டிகிரி ஆங்கிளுக்கு பொசிஷன் மாற்றி வச்சுக்கோங்க. இடது காலை 45 டிகிரி ஆங்கிளில் வச்சுக்கலாம். உங்களோட வலது குதிகால் இடது காலோட ஆர்ச் கிட்ட அலைனாகி வந்திருக்கணும். இதுதான் பொசிஷன். நல்லா இன்ஹேல் பண்ணிக்கிட்டு உங்களோட பாடியில் ஒரு ஸ்ட்ரெச் ஃபீல் பண்ணுங்கள். அதாவது காலிலேருந்து எனர்ஜி ட்ரா பண்ணி உச்சந்தலை வரை கொண்டுட்டு போய்க்கோங்க. இப்போது மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட இடுப்பு பகுதியை வலது பக்கமாக வளைச்சு உங்களோட வலது கையால் வலது ஆங்கிளை தொட முடியுதான்னு பாருங்கள். உங்களோட இடது கை ஷோல்டருக்கு நேராக மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். உங்களோட பார்வை உங்களோட இடது கையோட விரல் நுனியை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த நிலையில் உங்களோட கோர் மசில்ஸ் நல்லா இன்வால்வ் ஆயிருக்கான்னு பாருங்கள். நல்லா டீப் அண்ட் ஈவனாக 5 to 6 breaths எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இன்ஹேல் பண்ணிக்கிட்டு போஸை ரிலீஸ் பண்ணிக்கலாம். உங்களோட இடுப்பு பகுதியை லிஃப்ட் பண்ணி நார்மலாக நின்றுக்கோங்க. இதே ஆசனா இப்போது உங்களோட இடது பக்கத்துக்கு ரிப்பீட் பண்ணலாம். கால்கள் 3 அல்லது 4 அடி இடைவெளியில் இருக்கணும். கைகளை யோகா மேட்டுக்கு பேரலாக நீட்டி வச்சுக்கோங்க. உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். உங்கள் இடது காலை 90 டிகிரி ஆங்கிளில் வச்சுக்கணும். வலது காலை 45 டிகிரி ஆங்கிளில் டில்ட் பண்ணி வச்சுக்கணும். உங்களோட இடது காலோட குதிகால் வலது காலோட ஆர்ச்சோட அலைனாகி இருக்கணும். இந்த நிலையில் நல்லா டீப்பாக இன்ஹேல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட இடுப்பு பகுதியை இடது பக்கமாக கீழே கொண்டு போய் உங்களோட இடது கையால் இடது காலோட ஆங்கிளை ஹோல்ட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். இடது கை ஸ்ட்ரெயிட்டாக சீலிங்கை பார்த்த மாதிரி இருக்கணும். உங்களோட கண் பார்வை வலது கையோட விரல் நுனிகளை பார்த்த மாதிரி இருக்கணும். நல்லா டீப்பாக ஈவனாக ப்ரீத் பண்ணிக்கோங்க. 5 to 6 breaths எடுத்துக்கலாம். இப்போ மெதுவாக இன்ஹேல் பண்ணிக்கிட்டே பாடியை லிஃப்ட் பண்ணி சென்டர் பொசிஷனுக்கு கொண்டு வந்துக்கலாம். காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். பாடியை சைடில் பெண்ட் பண்ணாமல் முன்னாடி பெண்ட் பண்ணுறது.
நெக்கை ஸ்ட்ரெயின் பண்ணுறது, கோர் மசில்ஸை என்கேஜ் பண்ணாமல் இருக்கிறது. இப்போ இந்த ஆசனாவோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இடுப்பு பகுதி, பின்தொடை நரம்புகள், கெண்டைக்கால் பகுதி இதெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும். லெக் அண்ட் கோர் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும். நெஞ்சு மற்றும் ஷோல்டர் பகுதியை விரிவடைய செய்யும். வயிற்று பகுதியில் உள்ள உறுப்புகள் எல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணும். Balance அண்ட் ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. Thank you.